சௌந்தர்யா முத்துக்குமார் கிட்ட நடந்த மோதல், அதில் யார் பேசினது தப்பு, யார் பேசினது சரின்றதை இன்னும் பக்கம் பார்க்கலாம். ஃபைனலாக பிக் பாஸ் ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டை வச்சு சில மாற்றங்களை உருவாக்கியிருக்கார். அது சாதகமா பாதகமா அப்படின்றதெல்லாம் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோவை பார்க்குறீங்க, நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு முத்துக்குமார் மற்றும் சௌந்தர்யா இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மோதல் ஏற்பட்டதுக்கான காரணம் என்னன்னா, மதியமே வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமாருக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு சின்ன மோதல் ஆரம்பிக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா சௌந்தர்யா வந்து இந்த இடத்துல பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்றது கிளியர் கட்டாக தெரிஞ்சிச்சு. தெளிவாக சௌந்தர்யா வந்து நேற்று எதுவுமே பண்ணல அப்படின்றது தெரிஞ்சிச்சு. இன்னைக்கு ஏதாவது பண்ணணும்னு முயற்சி பண்ணாங்க. இன்னைக்கு ஆரம்பிக்கும் போதே சௌந்தர்யா அந்த சைடு போகும்போதே அங்கே தொழிலாளிகள் பக்கம் போய் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம்னு நினைச்சாங்க. ஆனால் அங்கே ரிஜெக்டட் சீல் குத்துனது யாரு? ஒர்க்கர். இப்போ எதனாவது பண்ணணுன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது இங்கே முத்து வந்து ஹைலைட்டாக தெரிகிறார்ல, என்ன பண்ணுறது யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க வந்து ராயன் கிட்ட புலம்பிட்டு இருந்தாங்க. இப்போ ராயன் சொல்லியிருப்பார், முத்து வந்து கம்ப்ளீட்டாக இப்போ கேம் பிளானை மாற்றி விளையாடிட்டு இருக்கான், 3 வாரமாக கண்டென்ட் கொடுக்கலன்றதுக்காக இந்த இடத்துல வேற லெவல் கண்டென்ட் கொடுக்கணுன்ற மாதிரி கம்ப்ளீட் ஷிஃப்ட் பண்ணி இந்த கேம் கொடுத்துட்டு இருக்கான், ஒரு ட்ரை பண்ணிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அப்போ நானும் இறங்கி ட்ரை பண்ணுவான், நீ எதனா பண்ணுவான்னு. எனக்கு ட்ரை பண்ண தெரிஞ்சா நான் ஏன்டா இப்படி உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கு ட்ரை பண்ண தெரியாதாண்டா நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லியிருப்பாங்க அந்த இடத்துல கார்டன் ஏரியாவில். இது சொன்னதுக்கு அப்புறம் அடுத்த நிகழ்வுகள் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா வந்து ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ராணு மற்றும் விஷால் கிட்ட டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, எனக்கு தெரியாதுன்ற சௌந்தர்யாவை நீங்க நோட் பண்ணிக்கணும் மக்களே. அடுத்து என்ன பண்றாங்க, முத்து என்ன பண்ணாலும் எதிர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டு அந்த டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ராணவும் விஷால் கூட. அப்போ முத்து வந்து என்னன்னா இங்கே வாடா போடான்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி லேபர்லாம் வாடா போடான்லாம் சொல்லி கூப்பிடாதீங்கன்ற மாதிரி முத்துக்குமார் அந்த இடத்துல சொல்லிடுவாரு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க கூப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே, அடுத்து என்ன பண்ணுவாங்க, அங்கிருந்து சௌந்தர்யா டைரக்டா வந்து சைக்கிள் மேலே எழுந்து சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. சைக்கிள் யாருது, சைக்கிள் யார் மேலே உட்காரணும், யார் ஓட்டணும், ஒர்க்கர்ஸ் ஓட்டணும், இந்த மேனேஜர்ஸ்லாம் ஓட்டக்கூடாதுன்றது தான் பாயிண்ட். ஓகே, உட்கார்ந்த உடனே ஆல்ரெடி சௌந்தர்யா கூட டான்ஸ் ஆடினதுக்காக ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கும் அன்ஷிதா கிட்ட. அன்ஷிதா வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க, ரொம்ப தப்புங்க, ஆல்ரெடி எங்கள் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் விஷாலையும் ராணவையுமே வந்து அவங்க கேள்வி கேட்டிருப்பாங்க. இன்னொரு பக்கம் பின்னாடி என்ன நடக்குது, இந்த சைக்கிள் ஓட்டிருக்கும் போது திரும்ப இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து போயிட்டு பேசுறாங்க அன்ஷிதா, என்ன இது இப்படி பண்றாங்கன்னா அது ஏன் நான் பொறுப்பு இல்லை, முத்துக்குமார் உங்க மேனேஜர் பண்றாங்கன்னா நீங்க தான் பொறுப்பு, நாங்க பொறுப்பாக முடியாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா அந்த சைக்கிள் ஓட்டே இருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல தர்ஷிகா கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் போறாங்க. ஓகே, தர்ஷிகா ஏதோ ஒரு பாயிண்ட் சொல்ல சௌந்தர்யா அங்கிருந்து வாக் அவுட் பண்ணிட்டு போறாங்க. அடுத்து என்ன பண்றாரு முத்துக்குமார் சொல்றாரு. முத்துக்குமார் சொல்றதெல்லாம் கேட்க முடியாதுங்க, நான் ஏங்க கேட்கணும், முடியாது, என்னால கேட்க முடியாதுன்ற மூடில் போய் உட்காந்துறாங்க. இதா இருந்தாலும் இந்த மேனேஜர் சொல்றது கேட்பேன், அவர்கிட்ட எல்லாம் கேட்டு பேசாதீங்க அன்ஷிதா கிட்ட. இப்போ அன்ஷிதா யார்கிட்ட பேசணுன்றதை டிசைட் பண்றது சௌந்தர்யா கிடையாது. சிம்பிளா சொல்றேன், அன்ஷிதா அவங்க வந்து யூனியனோட இது ஹெட்டு, அவங்க வந்து யாரு, இவங்க ரெண்டு பேரும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, கம்ப்ளைண்ட் அவங்க கிட்ட கேட்கறாங்க. ஓகே, இதுல சௌந்தர்யா வந்து நீங்க அவங்க கிட்ட கேட்காதீங்க இவங்க கிட்ட கேளுன்ற உரிமை சௌந்தர்யாக்கு யார் கொடுத்தா? கிடையாது. அதுல அவரோட உரிமை அவர் கேட்கிறார். ஓகே, உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ரூலை ஃபாலோ பண்ணும், ரூலை இது பண்ணுன்ற மாதிரி முத்துக்குமார் பேசும்போது பார்த்தீங்கன்னா உடனே ஆமா இவர் தான் பெரிய ரூலு எல்லாத்தையும் பண்ணாருன்ற மாதிரி சௌந்தர்யா ஒரு பாடி லாங்குவேஜ் காட்டுவாங்க பாருங்க. அந்த பாடி லாங்குவேஜோட ஆக்ஷன்ஸ் எல்லாமே பேசி ஒரு பாயிண்ட்ல பேசிக்கிட்டே இருக்காங்க. ஓகே, பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் ஒரு பக்கம் பேசுறாங்க. பேசிட்டு அந்த அப்படி இப்படி இப்படி இவர் தான் பிக் பாஸுக்கே ரூல் வளர்க்குறவர், இதெல்லாம் பண்றவருன்ற மாதிரி பல விஷயங்கள் பேசுறாங்க. முத்து பேசினாவே எதிர்த்து பேசணுன்ற மாதிரி முத்து என்ன ரூல் படி இது இருக்குங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ அது எதுக்கு வச்சிருக்காங்க? ஒர்க்கர் தானே பண்ணணும். அவர் நியாயமான கேள்வி தான் கேட்டார். அதுக்கு சௌந்தர்யா ரியாக்ட் பண்ணி அவன் மண்டையை கழுவுறான், மண்டையை இது பண்றான் இது பண்றான்ற மாதிரி மண்டையை கழுவி உன் முன்னாடிலாம் ஃபாலோ பண்ண முடியாது, ஆட்டு மந்தெல்லாம் சுத்திட்டு இருக்க முடியாதுங்க, என்னங்க நீங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் பேசுறாரு. இன்னொரு பக்கம் முத்து என்னன்னா பால் டப்பா கொடுக்குவா, பால் டப்பா கொடுக்குறேன், நீ பால் குடிச்சிட்டு போய் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி தர்ஷிகா கிட்ட பால் டப்பா கொடுத்து விடுவா. ஏன்னா தர்ஷிகா வந்து சௌந்தர்யாக்கு சப்போர்ட்டா பேசியிருப்பாங்க, சௌந்தர்யாக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி போக வச்சிருப்பாங்கல்ல. ஏன்னா முத்துக்குமார் சொல்றது கேட்கல, தர்ஷிகா சொன்னதை கேட்டதால என்ன பண்ணுற, பால் புட்டி வாங்கி கொடுக்குறேன்ற மாதிரி சொல்லிட்டோன்னே, என்ன பால் புட்டி, எது பால் புட்டி, ஏன் பேசுறீங்க இப்படி, இப்பெல்லாம் பேசாதீங்க, நீங்க என்ன பெரிய அப்பா டக்கரான்ற மாதிரி அந்த ரூல் புக்கு பிக் பாஸுக்கே ரூல் எழுதுவாரு, பிக் பாஸுக்கே ட்ரைனிங் கொடுப்பாரு போல இருக்கு, இந்த மாதிரிலாம் நடக்கும் போல இருக்குதுன்ற மாதிரி பேசுற. நடிக்காதீங்க, நீங்க ஒரு டிராமா பண்ணீங்களா, நடிக்காதீங்க முத்து, நடிச்சிட்டு இருக்கீங்க வந்த நாள்ல இருந்து எனக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லும்போது முத்துவும் சொல்லிடுறாரு, 3 நாள் நீ ஆக்டிங் போனியம்மா, 3 நாள்ல அந்த கியூட்டான ஒரு ஆக்டிங் போட்டீங்களா, கியூட் ஆக்டிங் 3 வாரம், அந்த 3 வாரம் கியூட்டா வச்சு ரியாக்ஷன் ஆக்டிங் போட்டீங்கன்ற மாதிரி இந்த ஆக்டிங் சீனை வந்து முத்து தான் எடுத்தார். ஆக்டிங் சீனை முத்து எடுத்தார், நீ கூட தான் நல்லா ஆக்ட் பண்ற இதெல்லாம் பண்றேன்னு திரும்ப வந்து முத்து அடிச்சாங்க. இப்படி மாத்தி மாத்தி சண்டை நடக்குது. இதுல என்னன்னா கிளியர் கட்டா முத்துவை எதிர்க்கணும் அப்படின்றது முடிவு பண்ணிட்டாங்க சௌந்தர்யா. கண்டென்ட் இல்லை, ஸோ யதார்த்தமான ஃபேக்டை சொல்லணும்னா கண்டென்ட் இல்லை அப்படின்றதுக்காக தான் எதிர்த்தாங்க. பட் எனக்கு என்னன்னா சௌந்தர்யா பண்ணது தப்பு. சைக்கிளில் நீங்க யார் போய் யாரை சொன்னா, முத்துக்குமார் அந்த கேள்வி தான் கேட்டான். சைக்கிள் மேலே ஏறினது அவங்களுடைய தப்பு தானே, அதுல மாற்று கருத்தே இல்லைல்ல, அதை தான் கேள்வி கேட்டான். ஒருவேளை முத்து வேற என்ன தப்பு பண்ணியிருந்தா நீங்க கேட்டிருந்தீங்க நியாயம். ஆனா சைக்கிள் மேலே ஏறக்கூடாதுன்றது ரூல் தானே, அது ஒர்க்கர் எதுக்கு இருக்காங்க? அந்த கேள்வி கேட்டதுக்கு இந்த அம்மா அவ்வளோ பேச்சு பேசுறாங்க. ஐ மீன் மண்டையை கழுவி இதெல்லாம் பண்ணிட்டானும் போது கரெக்ட் தான், அதுல மாற்று கருத்து நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுல சௌந்தர்யா சொன்னதுமே நியாயம் இருக்கு. ஏன்னா இதில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒர்க்கர் தானே இந்த லேபரோட இது செலக்ட் பண்ணோம். அதை வந்து மொத்தமாக மாற்றினது முத்து தான். நேற்று அந்த இடத்துல மாற்றிக்கிட்டு இதெல்லாம் பண்ணுவேன். ஏன்னா அவங்க சௌந்தர்யா கண்டுபிடிச்சிட்டாங்க, இதில் வந்து இந்த ரூலை மாற்றினதே முத்து தான். ஸோ வெளியே இருக்கிறதும் இங்கே இருக்கிறதும் எப்படி கான்ட்ராக்ட் ஆகுமோ, கேமுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், கேமுக்காக எந்த வேணாலும் எடுத்துகிட்டு போகலாமா, அதுவே தப்பாக இருக்குது. வெளியே இருக்கிறதும் உள்ள இருக்கிறதும் சேமாக தானே இருக்கணும். நான் யோசிச்சு பார்த்து நேற்று நானே நம்பிட்டேன். ஆனால் இன்னைக்கெல்லாம் பார்க்கும்போது நம்ம தொழிலாளிகளை எந்த ரீதியில் எடுத்துட்டு போகணும், எந்த மாதிரி அடங்கணுன்றது நம்ம பார்க்கணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க ராயன் கிட்ட. இப்போ அதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது ஸோ முத்து பண்ணது தப்புன்றது தெரிஞ்சுட்டு எதனா ஒரு சுச்சுவேஷன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி அடிச்சிட்டாங்க. ஸோ முத்து பேசினாரு, அதுக்கு மனிப்புலேட் ஆனீங்க, மண்டை கழுவிட்டு அதை அவர் பேசினதை நீங்கள் எல்லாரும் எடுத்துன்னு உங்க மேலேயும் தப்பு இருக்கு தானே, உங்க மேலேயும் தப்பு, அவர் மேலேயும் தப்பு இருக்குன்னா உங்க மேலேயும் தப்பு இருக்கு, நீங்க கேட்டு நடந்தது. பட் இந்த இடத்துல சௌந்தர்யா பண்ணது தப்பு. ஆனா அவங்க மனசுக்குள்ள வச்சிருந்த மொத்தத்தையும் கொட்டோ கொட்டுன்னு கொட்டி முடிச்சிட்டாங்க. அது ஒரு பக்கம் அவர் ரியாக்ட் பண்ணிட்டு போயிட்டார். அடுத்து பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னா, அடுத்துதான் ஒரு ட்விஸ்டே வைக்கிறார். என்ன ட்விஸ்ட்னா, ஸோ ஸ்வாப்பிங்கில் என்ன பண்ணியிருப்பாரு? ஸோ இங்கே இருக்கிறது அவங்க செலக்ட் பண்ணோம், அங்கே இருக்கிறத இப்படி செலக்ட் பண்ணணும்னு இருக்கும்ல. என்ன பண்ணிட்டாரு, மேனேஜர்லேருந்து ஒருத்தர் யார் வெளியே போகணுமோ நீங்கள் இது ஒர்க்கர் செலக்ட் பண்ணணும், ஒர்க்கர்லேருந்து யார் உள்ளே வரணுன்றது மேனேஜர் செலக்ட் பண்ணணுன்ற மாதிரி அப்படியே ட்விஸ்ட் பண்ணி விட்டார். இது வந்து நம்ம ஏஞ்சல் அண்ட் டிமாண்ட்ஸ் வந்து சீசன் 6ல் பார்த்த ட்விஸ்ட் தான் இங்கே வச்சார். வச்சோடனே என்ன பண்ணுறாங்க, மெஜாரிட்டியாக வந்து ராயனா அன்ஷிதாவான்ற மாதிரி ஓட்டிங் வருது. அந்த ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா அப்படின்றது மெஜாரிட்டியாக சூஸ் பண்ணப்படுது, அன்ஷிதான்ற மெஜாரிட்டி சூஸ் பண்ணப்படுது. அடுத்து இந்த சைடு என்ன பண்றாங்கன்னா முத்துக்குமாரா மஞ்சரியான்னு வரும்போது மஞ்சரி சூஸ் பண்ணலாம், மூளைக்காரி மஞ்சரி தான் மூளை பிரெய்னி, அவங்கள தான் கூட்டின்னு வரணும். இன்னொரு பக்கம் முத்துக்குமார் வாய் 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 மட்டும் தான் இருக்கு, வாய் வாய் தான் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் அருண் பேசிட்டு இருந்தார். அடுத்து என்ன பண்றாங்க, ஸ்வாப்பிங் டைம் பிக் பாஸ் கூப்பிடுறாரு. ஸ்வாப்பிங் டைம்ல போகும்போது பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே இருந்து எழுது பவித்ரா வந்து யார் சொல்றாங்கன்னா எங்களுக்கு அன்ஷிதா வேணும், அவங்க திறம்பட அழகா அந்த ரோலை எடுத்து அழகா பண்ணாங்க, இதெல்லாம் பண்ணாங்கன்ற சில விஷயங்கள்லாம் பேசுறாங்க. கரெக்டு தானே, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோல் அருமையாகவும் சூப்பராகவும் பண்ணாங்க அன்ஷிதா. ஆனால் அன்ஷிதாக்கு விருப்பமே இல்லை. இன்னொரு பக்கம் அவங்க கேட்டு என்னன்னா ஸோ எங்களுக்கு ஒரு நியாயத்தை வாங்கி கொடுக்கும் ஒரு நபராக, பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்ட நபராக மஞ்சரி எங்களுக்கு வேண்டும்ன்ற மாதிரி மஞ்சரி சொன்னோன்னு ஷாக் ஆயிட்டாங்க. ஐயோ எனக்கு ஆப்போசிட்டானுங்களேன்ற மாதிரி மஞ்சரியும் அன்ஷிதாவும் செலக்ட் பண்றாங்க. செலக்ட் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஸ்டேஜ் முன்னாடி போனோன்னா அன்ஷிதாக்கும் விருப்பம் இல்லை, மஞ்சரிக்கும் விருப்பம் இல்லை. பிக் பாஸ் கேட்கிறார் விருப்பம் உண்டா அப்படின்னு கேட்கும்போது விருப்பம் இல்லை விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சொன்னதுக்கப்புறம் சரி உங்களுக்கு விருப்பம் இல்லை, நீங்க யாராவது ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணுங்கன்னும் போது மஞ்சரி எனக்கு ஒரு தேவைகள்லாம் சொன்னாங்களே நான் வந்து அவங்களுக்கு பேசுவேன், அவங்களுக்காக நிறைவேற்றணும், அந்த ரூல் எடுத்து முத்துக்குமாருக்கு போடுறாங்க. முத்துக்குமார் அங்கே போட்டோம், எனக்காக முத்து போய் அவங்களுக்கு நியாயத்தை வாங்கி கொடுப்பான்ற மாதிரி முத்துவை அமுச்சு விட்டாங்க. இந்த பக்கம் அன்ஷிதா வந்து போன வாரம் அருணுக்கு இருந்த நியாயத்தை போயிருச்சுன்றதுக்காக அருண் அவர் திறம்பட செயல்பட்டாருன்ற மாதிரி அருணையும் முத்துக்குமாரையும் ஸ்வாப் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இதில் உங்களோட கருத்து என்ன அப்படின்றத சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரூலை பிரேக் பண்ணது அந்த இடத்துல வந்து பண்ணது சௌந்தர்யா, அதை கேள்வி கேட்க போனது தான் முத்து. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, பல விஷயங்கள்லாம் ரியாக்ட் பண்ணி இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துச்சு. ஆனால் அது முத்து வந்து நேற்று வேற மாதிரி டெய்வேட் பண்ணி எடுத்துட்டு போகணும்னு நினச்சது முத்துவோட கேம் பிளே, அதில் மாற்றுக்கிறதுல அதில் சௌந்தர்யா பக்கம் சொன்னதும் சில விஷயங்கள் உண்மையாக இருந்தது. அதை கேட்க போன முத்துவை இவங்க இறங்கி அட்டாக் பண்ணணும் போது டைம் கிடைக்குது, எப்போ வெயிட் பண்ணணும் போட்டு பொழக்கணுன்றதுல போட்டு பொழந்து விட்டாங்க அப்படின்றத நான் பார்க்குறேன். ஸோ மறக்காம உங்க கருத்தை கமெண்ட்ல போட்டுருங்க. Bye guys.